குலதெய்வம் அருளை பெற கருவூரார் சொல்லிய எளிய முறை பூஜை.
ஆத்மலிங்க ஆத்மணக்கம். அடியேன் மணிகண்ட சிவம். இன்று நாம் பார்க்க இருப்பது குலதெய்வ வசியம். குலதெய்வம் நமக்கு நல்லதை தரவும், நம் இல்லத்துக்குரிய கண்டிஷ்டி, ஓம்பல், பில்லி, சூனியம், எதிர்வினை பகைகள் எதுவாயினாலும் ஒம்பது கிரகத்தால் வரக்கூடிய நன்மை தா தீமை தோஷங்கள் விலகிடவும், அஷ்ட திக்கில் வரக்கூடிய தொல்லைகள் நீங்கவும் ஒரு எளிய பரிகாரம். குலம் காக்கும் தெய்வம் குலதெய்வம். இந்த குலதெய்வத்தை வழிபடுவதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய நல்லனை பற்றியும், அந்த குலதெய்வத்தை எப்படி சித்தர்கள் முறையில் வழிபாடு செய்வது, குலதெய்வத்தால் நமக்கு வரக்கூடிய பலனை ஒன்றுக்கு இரண்டு மடங்காக அல்ல பத்து மடங்காக பெருக்கக்கூடிய ஒரு எளிய தாந்திரிக பூஜை. இது சித்தர் முறை. சித்தர்களுடைய வாக்கு சிவன் வாக்கு என்பார்கள். அதே போல் சித்தர்கள் சொன்ன இந்த பூஜை முறையை நாம் செய்யும் போது நூறு மடங்கு நூறு சதவீத பலனும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அடியேன் இந்த பதிவை வெளியிடுகிறேன். இது மாதிரியான தகவலை தொடர்ந்து பார்க்கவும் அறிந்து கொள்ளவும், அந்த காலத்தில் ஆன்மீகமாக சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால் வரக்கூடிய நன்மைகளை நாம் பெருக்கிக் கொள்ளவும் அடியேன் இந்த பதிவை போட்டுள்ளேன். இது மாதிரியான பதிவுகளை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆத்மலிங்க சேனலை நீங்கள் பார்க்கணுன்னா பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. இறைவனுக்கு அடிக்கக்கூடிய மணி, இறைவனை பற்றி அறிவதற்கு பெல் பட்டனை தட்டிவிடுங்க. அதே போல் இந்த ஆத்மலிங்க சேனலின் குலதெய்வ அனுகிரகத்தை பெறக்கூடிய ஒரு எளிய பூஜை முறை. இதற்கு ஆயிரக்கணக்கில் செலவாகுமா என்றால் கிடையாது. அதே போல பலி கொடுக்க வேண்டுமா? கிடையாது. அதே போல நம் சுவாமியார்களிடம் சென்று என்கிட்ட ஒரு நபர் வந்தார். அந்த நபருடைய கேள்விக்காகவும் நிறைய பேர் என்னுடைய ஆஃபீஸில் வந்து பிரசன்னம் பார்க்கும்போது நான் அங்கே போய் இருபதாயிரம் கொடுத்தேன், அங்கே போய் முப்பதாயிரம் கொடுத்தேன், இப்படிலாம் சொல்கிறது கேட்குறது உண்டு. அது மாதிரி தொல்லைகள் ஏன் வருது அப்படின்னா நம்முடைய அறியாமை. குலதெய்வத்துக்கு பலி கொடுத்தாதான் நம் பிரச்சனை சரியாகுமா? கிடையாது.
பலி வழிபாடு என்பது நமக்கு பதிலாக நம் இல்லத்தில் கூடிய ஒரு உயிரை கொடுக்கும்போது நமக்கு வரக்கூடிய இன்னல்கள் மாற்றப்படும் என்பதற்காக தான் அந்த காலத்து பெரியோர்கள் பலி கொடுத்தார்கள். தவிர பலியே நிரந்தர தீர்வு கிடையாது. அதே போல் நம் பூஜை முறை தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், விளக்குகள், சர்க்கரை பொங்கல், சுண்டல், பழம், தீபம், எண்ணெய், நெல்லெண்ணெய், விளக்கு, திரி. பூஜை செய்வதற்கு நூறு சதவீத மன உறுதி இருந்தால் இந்த பூஜை நூறு சதவீதம் சாத்தியமாகும். இதற்கு முதலில் நாம் செய்ய வேண்டியது ஐந்து முக விளக்கு ஒன்று மத்தியில் வைத்து கொள்ள வேண்டும். ஐந்து முகம் உள்ள ஒரு விளக்கு, மண் அகல் விளக்கு, வெள்ளிலேயோ தங்கத்திலேயோ பித்தளையிலேயோ கிடையாது. மண் அகல் விளக்கு மத்தியில் வைத்துவிட்டு உங்களுக்கு எத்தனை வயதோ, அதாவது குறிப்பாக நாம் பூஜை செய்யவர்களுக்கு எத்தனை வயதோ அத்தனை வெற்றிலை சுற்றி வைத்துவிட்டு, அதாவது ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு முப்பத்தைந்து வயது என்றுமானால் இந்த விளக்கின் சுற்றி முப்பத்தி ஐந்து வெற்றிலை வைக்க வேண்டும். அதில் முறையாக, அதாவது நம்ம எப்படி மேஷத்துலேருந்து ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் அப்படின்னு ஆரம்பிக்கிறோமோ அதுபோல் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து முதல் வைக்கக்கூடிய வெற்றிலில் மஞ்சள், இரண்டாம் வெற்றிலில் குங்குமம், மூன்றாம் வெற்றில் விபூதி, மஞ்சள் குங்குமம் விபூதி. மறுபடியும் அடுத்த வெற்றிலிருந்து மஞ்சள் குங்குமம் விபூதி, மஞ்சள் குங்குமம் விபூதி, மஞ்சள் குங்குமம் விபூதி. எதில் முடிகிறதோ அதோடு விட்டுவிட வேண்டியதுதான். இது மாதிரி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வெற்றிலிலும் மஞ்சள் குங்குமம் விபூதி, மஞ்சள் குங்குமம் விபூதின்னு வச்சுட்டு வரணும். இப்போ எப்படி மேஷம் சரம் சிரம் உபயம், சரம் சிரம் உபயம் சொல்கிறோமோ அதை போல் இந்த மூன்று மூன்றாக பிரித்து ராசி கட்டத்தில் நான்கு நான்காக பிரிக்கிறோம். இதில் வந்து முப்பது முப்பது டிகிரி, நம்ம ஒரு கட்டத்தின் டிகிரி வந்து பார்த்திங்கன்னா முப்பது. அதாவது பார்த்தீங்கன்னா மேஷம் என்றால் முப்பது டிகிரி. அது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்கும்போது ஒரு மூணு டிகிரி முன்ன பின்ன வரும். ஆனால் இந்த முப்பது முப்பது டிகிரி என்பது நம்ம ராசி ஆளக்கூடியது. மஞ்சள் குங்குமம் விபூதி, மஞ்சள் குங்குமம் விபூதி, இது மாதிரி பார்த்தீங்கன்னா சுற்றி அந்த முப்பத்தி ஐந்து வெத்தலையிலும் வைக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக உங்களுக்கு எத்தனை வயதோ அத்தனை வெற்றிலை வைக்க வேண்டும். அது மாதிரி வைத்து விட்டு அந்த வெற்றிலைக்கு மீது மஞ்சள் குங்குமம் மஞ்சள் குங்குமம் மஞ்சள் குங்குமம் விபூதி வச்சுட்டு வந்துட்டோம். அந்த வைத்துள்ள அந்த மஞ்சள் குங்குமம் விதி மீது புது அகலில் புது அகல் வாங்கி கழுவி சுத்தம் செய்து குங்குமம் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதில் இழுப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய் ஈசனுக்கு உகந்தது, குலதெய்வங்களை ஈர்க்கக்கூடியது. இழுப்பெண்ணெய் ஊற்றி அந்த இழுப்பெண்ணெய் ஊற்றிய அகலில் ஏற்கனவே பன்னீராலோ அல்லது இளநீயாலோ வாங்க வசதி இல்லாதவர்கள் கூட சுத்தமான தண்ணியில் நனைத்து விட்டு அந்த திரியை போட்டு தான் தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்துக்கு முன்பாக இப்படி தீபம் இருக்குன்னா அது முன்னாடி அதே மாதிரி ஒரு வெற்றிலை, ஒரு பாக்கு, ஒரு வாழைப்பழம், இந்த உங்களுக்கு எத்தனை வயதோ அத்தனை விளக்குகள் ஏற்றப்பட்டுள்ளது. அதுக்கு முன்பாக ஒரு வெற்றிலை, ஒரு பாக்கு, ஒரு வாழைப்பழம், இது மாதிரி எந்தெந்த எத்தனை முப்பத்தைந்து விளக்கு வைத்திருந்தால் முப்பத்தைந்து வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம். அதற்கு முன்பாக அதாவது விளக்கு, விளக்குமின்று வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், ஒரு ரூபா காயின். பெண் தெய்வமாக இருந்தால் ஒரு எலுமிச்சை பழம். பெண் தெய்வமாக இருந்தால் இந்த விளக்குக்கு முன்பு வைக்கப்பட்ட வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழத்தில் கிழங்கு மஞ்சளும், ஆண் தெய்வமாக இருந்தால் எலுமிச்சை பழமும் வைத்து அதற்கு முன்பாக ஒரு வாழை இலையிலோ அல்லது மந்தார இலையிலோ சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் போன்ற நெய்வேத்தியமும், சுண்டல், அவல் பொரி கடலை, இது மாதிரி நம்ம த வசதிக்கேற்ப முக்கியமாக சர்க்கரை பொங்கல் வைத்து இதே போல் முப்பத்தி ஐந்து வயது என்றால் முப்பத்தி ஐந்து இலை போட வேண்டும். உங்களுக்கு வயது இருபத்தொன்றாக இருந்தால் இருபத்தொன்று, ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ஐம்பத்தி ஐந்து என்றால் ஐம்பத்தி ஐந்து. இது மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது மாதிரி இலை போட்டு இந்த விளக்குகளை ஏற்றி இதையே உங்கள் குலதெய்வமாக நினைத்து இது எங்கே செய்ய வேண்டும் என்றால் நம் குலதெய்வ ஆலயம். குலதெய்வம் என்றாலே இன்று சிவன், பெருமாள் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். சிவன் குலதெய்வமாக வரப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் சித்தாந்த வேதாந்த சாஸ்திரங்கள் கொண்டு வந்த காலத்திலிருந்தே சிவன் உள்ளார் என்று புராணங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் பெருமாள், முருகர் போன்ற தெய்வங்கள் குலதெய்வமாக வருவதற்கு வாய்ப்பு அல்ல.
கிராமப்புறத்தில் கூடிய காவல் தெய்வங்கள் தான். நம் குலத்தில் ஒரு மனிதனாக இருந்து அந்த நகரையோ அந்த ஊரையோ ஆட்சி செய்த தெய்வங்கள் தான் குலதெய்வம். அப்படி என்றால் அந்த குலதெய்வம் ஊருக்கு வெளியாலோ அல்லது வயல்வெளியிலோ இருக்கும். அதனால் அந்த வயல்வெளியில் அந்த வயல்வெளியில் குலதெய்வத்திற்கு முன்பு உள்ள எந்த இடத்திலாவது, அது கோவில் இருந்தாலும் குலதெய்வ கோவில் இருந்தாலும் அந்த கோவிலுக்கு முன்பு உள்ள இடத்தில் இது மாதிரி செய்யலாம். அப்படி என் குலதெய்வ இடத்தில் வசதிகள் இல்லை, எனக்கு எதிரிகள் அங்கு அதிகமாக உள்ளார்கள், எனக்கு துன்பங்கள் இருக்கிறது, குலதெய்வ கோயில் எனக்கு தெரியாது, குலதெய்வ வழிபாடை செய்ததில்லை, என் தாத்தா முப்பாட்டனார் வழியில் வரை குலதெய்வ வழிபாடு செய்ததல்ல, எனக்கு குலதெய்வம் கிடையாது என்பவர் கூட இந்த பூஜையை குலதெய்வம் யார் என்றே தெரியாவிட்டாலும் செய்யலாம். செய்தால் நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். குலதெய்வம் உங்களை தேடி வரும். பலன் கண்டிப்பாக உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்வா செய்யாதவர்களுக்கு கழுத்து நரம்பு வலித்தல், முட்டி வலி, உள்ளங்கால் குடைச்சல், கை கால் அடித்த போட்ட மாதிரி வலித்தல் மற்றும் புத்திரபாகியம் இன்மை, குடும்பத்தில் திடீர் திடீர் என்று சண்டை சச்சரவுகள் மற்றும் தொடர்ந்து வாக்குவாத பிரச்சனைகள் ஏற்படும். அது மாதிரியான பிரச்சனையிலிருந்து விடுபட இந்த பூஜை அவசியம் தேவை. இவ்வாறாக வைத்து பூஜைகள் செய்துவிட்டு இந்த விளக்கு, படையல் இவை அனைத்தையும் நம்முடைய குலதெய்வ ஆலயமாக எண்ணி ஒம்பது முறை சுற்றி வர வேண்டும். குலதெய்வத்துக்கான மந்திரம் ஒரு முருகனாக இருந்தால் முருகனுடைய மந்திரம், அல்லது எந்த தெய்வம் வழிபாடு செய்கிறோமோ அந்த மந்திரத்தை ஒரு முனீஸ்வரனாக இருந்தால் ஓம் முனீஸ்வராய நம என்று சொல்லிக்கொண்டே ஒம்பது முறை சுற்றி வந்தால் போதும். மனதார வேண்டினால் மனம் ப்ளஸ் ரிதம் மாந்திரிகம். நீங்கள் வே செய்யக்கூடிய வேண்டுதலானது இறைவனை சென்றடைய இது ஒரு சூட்சம பரிகாரம். இந்த பூஜையை செய்யும்போது உங்களுக்கு முழுக்க முழுக்க இறைவன் மீது நம்பிக்கை வேண்டும். இறை நம்பிக்கையும் விடாமுயற்சியும் விஸ்வரூப வெற்றியை தரும். அதே போல இந்த பூஜை செய்யும் அன்பர்கள் குடும்பத்தோடு ஒரு ஆண் ஒரு பூஜை செய்வோம் என்றால் அது மாந்திரிகம் கற்க வேண்டும், அல்லது தொழில் ஆரம்பிக்க வேண்டும், அல்லது தொடர்ந்து வீட்டில் வியாதி உள்ளது என்று ஒரு ஆண் செய்வதாக இருந்தால் அந்த குடும்ப நபர்கள் இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கலாம். அதே போல் சுற்றி வரும்போது குடும்ப நபர்களோடு சேர்ந்து சுற்றி வர குடும்பத்திற்கே பலன் கிடைக்கும். அதே போல் இந்த பூஜை செய்யும்போது குலதெய்வம் அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று நன்கு பிரார்த்தனை செய்து கொண்டு செய்ய வேண்டும். இப்பொழுது இந்த ஐந்து முக விளக்கு சிவனாகவும் சுற்றியுள்ள இந்த விளக்குகள் நம்முடைய பூமியோட சுழற்சியில் இருக்கக்கூடிய அந்த முந்நூற்றி அறுபது டிகிரி சுழற்சியாகவும், சுற்றி போட்டுள்ள அந்த படையலானது, அதாவது வெற்றிலை பாக்கு வாழைப்பழமானது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாகவும், அதனை சுற்றி உள்ள அந்த படையலானது நம்முடைய நட்சத்திர பாதங்களாகவும், இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒம்பது ராசிகள் பனிரெண்டு கட்டங்கள் முந்நூற்றி அறுபது டிகிரி. இதில் வரக்கூடிய அனைத்து தோஷங்களும் நூறு சதவீதம் சரியாகும். இது ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சித்தர்கள் சொன்ன ஒரு அற்புதமான பலன். இதை செய்து பலன் கண்டவர் பலர். அடியேன் தன்னுடைய ஆராய்ச்சியில் இது ஆராய்ந்து கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். செய்தால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஏட்டு சுரக்காய் கூட்டுக்காகாது என்பார்கள். ஏட்டில் குலதெய்வத்துக்காக சொல்லப்பட்ட மந்திரங்களை ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் உயிர் கொடுத்து பலன் கிடைக்கவில்லை என்பவர்கள் கூட இது மாதிரியான சித்தர்கள் முறையான பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக சரியாகும். என்றால் வெற்றிலை என்பது லக்ஷ்மியின் அம்சம், விளக்கு என்பது எண்ணெய் திரி தீ, எண்ணெய் திரி தீ என்ற தத்துவத்தின் பேரிலே நம்முடைய ஆன்மாவை மேலேப்பி கொண்டு கொண்டு வரக்கூடியது. கடவுளை உள்கட என்னக்கூடிய கடவுளை வெளிக்கொண்டு வரக்கூடிய சக்தியானது இந்த விளக்குகளுக்கு உண்டு. இது மாதிரியான குலதெய்வ பூஜை செய்துவிட்டு இந்த விளக்குகளை விட்டுவிட்டு அதை சுற்றி உள்ள வெற்றிலை பாக்கு வாழைப்பழத்தை தட்சணையோடு உள்ளதை யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். அதில் வைக்கப்பட்ட எலுமிச்சை பழம் ஆண் தெய்வமாக இருந்தால் எலுமிச்சை பழத்தை மாலையாக கோர்த்து அங்கு உள்ள குலதெய்வத்துக்கு மாலையாக போடலாம். பெண் தெய்வமாக இருந்தால் மஞ்சள் கிழங்கு வைக்கப்பட்டுள்ளது, மஞ்சள் கிழங்கு வைக்க சொல்லியுள்ளேன். அந்த மஞ்சள் கிழங்கை மாலையாக கோர்த்து பெண் தெய்வத்துக்கு மாலையாக போடலாம். அந்த பிரசாதங்களை நாமும் நம் குடும்பத்தாரும் அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கும் எடுத்து தானமாக கொடுக்கலாம். அதே போல் பசுமாடு இருந்தால் பசுமாட்டிற்கு கொடுக்கலாம். இது மாதிரி கொடுக்க கண்டிப்பாக நூறு சதவீதம் குலதெய்வத்தின் அருணுகிரகம் கிடைக்கும். இது சித்தர் வழி அடியன் வாக்கு ஆண்டவன் வாக்காக அமைய வேண்டி வணங்கி அனைவரும் நலம் பெற வளம் பெற அடியேன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் செய்யுங்கள், இறைவனை நாடுங்கள். இறைவனை தேடி ஒரு கால் நாம் முன் வைத்தால் இறைவன் பத்தடி நம்மை நோக்கி வருவார் என்று சொல்லப்படுகிறது. சித்தர்கள் அருளால் எல்லாருக்கும் சிவனுடைய அருள் கிடைக்க வேண்டும், குலதெய்வ அருள் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த பூஜையை செய்து பாருங்கள், பலன் கண்டிப்பாக கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது மாதிரியான தகவலை அறிய வேண்டும் என்றால் என்னுடைய தொலைபேசி எண் nine zero four three nine one five zero zero three என்ற எண்ணுக்கு மெசேஜ் செய்து விவரங்களை அறிந்து கொள்ளலாம். அடியனுக்கு பூஜைகள் வேலைகள் இருந்தால் உடனடியாக ஃபோன் கால் எடுக்க முடியாது. பூஜைகள் முடித்துவிட்டு தங்களுடைய சந்தேகங்களுக்கு தீர்வு சொல்லப்படும். நன்றி. வாழ்க வளமுடன். நமச்சிவாயம். நலமுடன் இருக்க வேண்டுகிறேன். நமச்சிவாயம்.
அக்னியில் அன்னை வராகி ஆசீர்வாதம். வாழ்க வளமுடன்.